செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம். எல்லாம் வல்ல ஸ்ரீ கிருஷ்ணனுடைய தனிப்பெரும் கருணையினால் இன்று கோகுலாஷ்டமி மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. இந்த அற்புதமான கண்ணனுடைய திருவிளையாடல்களை நினைத்து பார்க்கிற ஒரு அற்புதமான நாள். இந்த திருநாளிலே உங்களை மீண்டும் ஸ்ரீ சக்ரா யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சக்ரா யூடியூபினுடைய நிறுவனர் அருமை சகோதரர் திரு ஹரிபாஸ்கர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இந்த யூடியூப் மூலம் ஆன்மீக கருத்துக்களை அவ்வப்போது கேட்டு வரும் ஆன்மீக உள்ளங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கி, அந்த கண்ணனுடைய அருள் உங்கள் இல்லங்களில் வந்து சேர எல்லாம் வல்ல ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்கி இந்த சொற்பொழிவுக்குள் செல்ல தலைப்படுகிறேன். நண்பர்களே, ஸ்ரீ கண்ணன் கருணை என்ற தலைப்பிலே உங்களை இன்று நான் சந்திக்க உள்ளேன். கண்ணன் நிறைய கருணை செய்திருக்கிறான், மாயங்கள் செய்திருக்கிறான், வித்தைகள் புரிந்திருக்கிறான், எல்லாம் நமக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்ணன் வெண்ணெய் திருடியது, கண்ணன் அவன் மாமன் கம்சனுடன் போரிட்டது, கண்ணன் பாண்டவர்களுக்கு உதவி புரிந்தது, பாரத யுத்தம், இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கண்ணனுடைய அவதாரம் ஏன், கண்ணன் ஏன் வந்து பூமியில் பிறக்க வேண்டும், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் எதற்காக, இந்த தலைப்புல கொஞ்சம் சிந்திச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு ஒரு சில கருத்துக்களை, எப்பவுமே சக்ரா யூடியூப் சேனல் வந்து கரெக்டாக துல்லியமாக விஷயங்களை மட்டும் வாங்கி உங்களுக்கு ஒளிபரப்புற சேனல். விஷயம் கரெக்டாக லிமிட்டாக இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால ஒரு 2-3 கருத்துக்கள் கண்ணனுடைய அவதாரம் ஏன் என்பதை உங்களுடன் பகிர்ந்து உங்களுடன் பரிசீலித்து உரையாட தலைப்பட்டு இந்த கண்ணன் அவதாரம் ஏன் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கண்ணனுடைய அவதாரம் எதற்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது பல காரணங்கள். இதில் நம்ம ஒரு 2-3 மட்டும் பார்த்தாலே நமக்கு நிறைவாக இருக்கும். வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்வார் அவருடைய வில்லி பாரதத்திலே, பூமி பாரம் தீர்க்க புறப்பட்டாய் புயல் வண்ணா, பூபாரம் தீர்க்க புறப்பட்டாய் புயல் வண்ணா என்று கண்ணனை சொல்லுவார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். அப்போ இதையே திருமங்கை ஆழ்வாரும் திருநறையூர்ல இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாளை கண்ணனா பாவித்து பாசுரம் பாடியிருக்கார். இவங்க எல்லாமே சொல்லக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியினுடைய பாரத்தை குறைப்பதற்காக கண்ணன் வந்தான்.
ஒண்ணு. ரெண்டாவது, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கிருஷ்ண லீலைகள். கிருஷ்ணனுடைய அவதாரம் முதல் அவர் 120 ஆண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்து துவாபர யுகத்திலே நமக்காக செய்த மிகப்பெரிய லீலைகள் நிறைய இருக்கு. அந்த லீலைகள் புரிய கண்ணன் வந்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக வேதத்தின் சாரமாக நாம் போற்றக்கூடிய பகவத்கீதையை நமக்கு அளிக்க கண்ணன் வந்தான். அது மட்டும் இல்லாம ராம அவதாரத்துல அவருக்கு சில குறைகள், அதாவது ராமருக்கு குறை என்று சொல்ல முடியாது, ராமருடைய பக்தர்களுக்கு குறை, அதையெல்லாம் தீர்ப்பதற்காக இந்த கண்ண அவதாரம் எடுத்தார். அப்புறம் இந்த திதி சொல்லுவாங்க பாருங்க, அஷ்டமி நவமி. அந்த அஷ்டமி திதிக்கு வருத்தமா, நாம வந்து நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே, நம்மளை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதாரண திதியாக சொல்லி இந்த மாதிரி ஓரம் கட்டுறாங்களே அப்படின்ட்டு அஷ்டமி திதிக்கு ஒரு மவுசு கொடுக்க கண்ணன் வந்தான். அதே மாதிரி ராமருக்கு எடுத்தீங்கன்னா ராம நவமி, கிருஷ்ணருக்கு எடுத்தா கோகுல அஷ்டமி. இது மாதிரி நிறைய காரணங்கள். அப்போ இந்த காரணங்கள்ல ஒரு சில காரணங்கள் கண்ணன் ஏன் இந்த பூமியில் வந்து அவதரித்தான் அப்படின்றத பார்க்க போனோம். முதல்ல இந்த பூமி பாரம் குறைப்பதற்கு கண்ணன் வந்தான், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்ப இந்த பூமி பாரம் குறைக்க அப்படின்னும் பொழுது பூமி தேவி என்ன பண்ணாலாம், பிரம்மா கிட்ட போய் முறையிட்டாலாம், இந்த பூமி பாரம் என்னால தாங்க முடியல. பூமி பாரம் தாங்க முடியலன்னா மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, ஜனத்தொகை பெருகி போச்சு, அந்த காரணம் மட்டும் இல்ல, அந்த ஜனத்தொகையிலையும் தீயவர்களின் லிஸ்ட் நிறைய போகுது. அதாவது ஹீரோங்க லிஸ்ட் குறைஞ்சி வில்லனுங்க லிஸ்ட் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இதை தாங்க முடியல அந்த அம்மாவால. அதனால என்ன பண்ணா, ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா கண்ணன் வந்து அந்த குழந்தையா பிறந்ததுல இருந்து ஆயர்பாடிக்கு போனதுல இருந்து பாத்தீங்கன்னா லைனா அசுரர்களை வதம் பண்ணியிருப்பார். எத்தனை பேர் பாருங்க, பூமி பாரம் ஏன் குறைக்கணும்னு அந்த அம்மா கேட்டதுக்கு அதுதான் எக்ஸாம்பிள். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் பூதனை. பூதனை என்ற அரக்கி அனுப்புறார் கம்சன் முதல்ல. அப்ப பூதனை, சகடாசுரன், ஜானூரன், முஷ்டிகன், தந்தவக்ரன், சிசுபாலன், இதெல்லாம் பின்னாடி. கம்சன், அகாசுரன், பகாசுரன், இப்படி ஏகப்பட்ட தீயவர்களை வதம் செய்வதற்காக கண்ணன் வந்தான். அப்ப பூமி தேவி போய் பிரம்மா கிட்ட முறையிடுறாங்க, இந்த மாதிரி தீயவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ பிரம்மா சொன்னாரம்மா, என்னுடைய தொழில் ஒன்லி படைப்பது மட்டும்தான், இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு இருக்கவே இருக்கார் ஸ்ரீமன் நாராயணன், அவர்கிட்ட நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி தேவர்களை அழைத்து கொண்டு பூமாதேவியை அழைத்து கொண்டு ஸ்ரீமன் நாராயணனை வைகுந்தத்துல போய் பார்க்கறாங்க. அப்ப போகும்போது பூமி தேவி பசுவினுடைய வடிவம் கொண்டு போறா. போயிட்டு எல்லாரும் நாராயணன் கிட்ட தங்களுடைய குறைகளை, அதாவது பூமி தேவி சொன்ன அந்த பிரச்சனையை சொல்றாங்க. அப்போ பூமி பாரம் குறைக்கணுமா? ஆமா குறைக்கணும் சுவாமி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கண்ணன் மனமோந்து தன்னுடைய உடலிலிருந்து 2 முடிகளை எடுத்து போட்டார். உடம்புல இருந்து அப்படி அது ஸ்வேதகேசம் கிருஷ்ணகேசம் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. ஸ்வேதகேசம் அப்படின்னா ஸ்வேதம்னா வெள்ளைன்னு அர்த்தம், கிருஷ்ணன்னா கருப்பு. இந்த கிருஷ்ணன்னு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, நிறைய பேர் உங்களுக்கு தெரியும். பகவானுடைய கிருஷ்ண என்ற நாமம்னாலே கருப்பு என்றுதான் பொருள், கருமை என்றுதான் பொருள். அதனால கிருஷ்ணனே கருப்பா வந்துட்ட பிறகு, கருமை என்ற நிறம் கொண்டு வந்த பின்னர், கண்ணா கருமை நிற வண்ணா என்று வந்த பிறகு, இந்த கருப்பா இருக்கிறவங்களாம் இனிமேல் கஷ்டமே படக்கூடாது, நம்ம கிருஷ்ணர் மாதிரின்னு ஒரு கெத்து காட்டணும். அப்போ கண்ணன் 2 கேசம், கேசம்னா முடி உங்களுக்கு தெரியும், ஸ்வேத கேசம் கிருஷ்ண கேசம்னு 2 முடி எடுத்து போட்டார். அந்த ஸ்வேத கேசம் என்பதுதான் பலராமனாக பூமியில் வந்து அவதாரம் செய்தது. கிருஷ்ண கேசம் என்பது நம்முடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக வந்து அவதாரம் செய்தது. அப்போ ஒரு வாக்குறுதி கொடுத்தாராம் பூமி தேவிக்கு பகவான். என்ன சொன்னார்னா, அம்மா நீ பசுவினுடைய வடிவம் கொண்டு வந்து என்னிடம் வரம் கேட்ட, அதனால அந்த பசுவை மேய்க்கக்கூடிய ஆயர் கூட்டத்தில் இடையர் கூட்டத்திலே வந்து நான் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுவோடு பசுவாக, இடையர்களோடு இடையர்களாக, யாதவரோடு யாதவராக அந்த யாதவ கண்ணன் நம்மிடையே வந்து அவதாரம் செய்தான். அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த நான் சொன்ன பாருங்க அசுரர்கள் பேரெல்லாம் லைனா, இது போன்ற அசுரர்களை வதம் செய்வதற்காக கண்ணன் வந்தான். இதுல இன்னொரு பாயிண்ட்டும் நீங்க கவனிச்சுக்கணும். இவங்க எல்லாரையும் கொன்னுட்டான் கண்ணன் அப்படின்ற பேர் கிடையாது. இவர்கள் எல்லாரையும் வதம் செய்து மோட்ச பிராப்தி அளித்தான் கண்ணன். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பூதனையினுடைய உயிரை மட்டும் குடிக்கல, பூதனையினுடைய உயிரை குடித்து அந்த அம்மா எங்க அனுப்புறாரு? மோட்சத்துக்கு அனுப்புறாரு கண்ணன். சகடாசுரனுக்கும் அதே மாதிரிதான். இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கண்ணனை பொறுத்தவரையில எப்பவும் ஆணவத்துக்கு அடிபணிய மாட்டான், அன்புக்கு அடிபணிவான். ஒரே ஒரு உதாரணம், ரெண்டாவது பாயிண்ட் போறதுக்கு முன்னாடி, கண்ணன் வந்து ஆணவத்துக்கு அடிபணிய மாட்டான், அன்புக்கு அடிபணிவான்னா அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனா இருக்கான், தம் பக்கம்தான் வரணும்னு ஆணவத்தோட தலை கணம் கொண்டு தலைமாட்டில் போய் உக்காந்தான், மதிக்கல. கம்சன் ஆணவம் பிடித்தவன். இவங்களெல்லாம் கண்ணன் நீங்க பாத்தீங்கன்னா த்ரூ அவுட் பாரதத்துல பாத்தீங்கன்னா, பாகவதத்துல பாத்தீங்கன்னா எங்கேயுமே மதிக்கல. ஆனா தன்னிடம் அன்பு கொண்ட ஏழையா இருந்த குசேலனை மதிச்சான். தன்னிடம் அன்பு பாராட்டி கிருஷ்ணரை போய் என்ன கட்டி போட முடியுமாங்க? கிருஷ்ணரை கட்டி போட்டா யசோதை எப்படி உரல்ல சேர்த்து கட்டி போட்டா. அப்படி உரல்ல சேர்த்து கட்டி போட்ட கண்ணனையே யசோதை திட்டி இருக்கிறாள், கொஞ்சி இருக்கிறாள், எல்லாம் பண்ணியிருக்கா. ஆனா அந்த தாயின் அன்புக்கு அடிபணிந்தான் கண்ணன். உரல்ல கட்டி போட்டு அந்த கயிறை தூக்கி போட்டு போக முடியாதா பகவானால? போக முடியும். ஆனா என்ன பண்ணார், அந்த உரலோடையே நகர்ந்து போய் ரெண்டு மருத மரங்கள் நின்றுட்டு இருந்துதான். அந்த ரெண்டு மருத மரங்கள் நடுவுல போய் நின்னாராம் கிருஷ்ணர் உரலோட. அந்த மருத மரங்கள் உடைந்து கீழே முறிந்து விழுந்தது. அந்த ரெண்டு மருத மரங்கள் யாருன்னு பார்த்தா குபேரனுடைய பிள்ளைகள். சாபம் பெற்று வந்து இந்த துவாபர யுகத்துல கண்ணன் குழந்தையாக பிறந்த போது அங்க வந்து நிக்கிறாங்க. இப்ப மருத மரங்களை அழிச்சார் கண்ணன். அதுல இருந்த அந்த குபேரனுடைய பிள்ளைகளுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். இப்படி துரியோதனனுக்கும் கம்சனுக்கும் ஆணவ போக்கு இருந்ததன் காரணத்தினால் அவர்களுக்கு அடிபணியாத கண்ணன் தாயுள்ளத்தோடு தன்னை அணுகிய யசோதைக்கு அன்பு காட்டினான், அன்புக்கு அடிமையானான். அதனால இந்த அசுரர்கள் இந்த மாதிரியான தீயவர்களை அழிப்பதற்காக கண்ணன் வந்தான். பூமி பாரம் குறைக்க கண்ணன் வந்தான். நம்பர் 1. நம்பர் 2 பாத்தீங்கன்னா, வேதத்தின் சாரமான கீதை, பகவத்கீதை. அந்த பகவத்கீதையை அருள நமக்காக கண்ணன் வந்தான். இன்னைக்கு ஒரு பகவத்கீதை என்பது நம்முடைய இந்து மதத்தினுடைய மிக உயர்ந்த அடையாளம். கோர்ட்லயே அதை தான் நாங்கள் வச்சு சத்தியம் வாங்குறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய மதிப்பு அது. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஞானியோ, மிகப்பெரிய அறிஞரோ, மிகப்பெரிய பண்டிதரோ, மிகப்பெரிய ஆன்மீக பக்தரோ சொன்ன விஷயம் கிடையாது. இது கண்ணனை ஸ்ட்ரைட்டா சொன்னதுங்க நமக்கு. கண்ணன் அர்ஜுனனுக்கு தான் சொன்னார். அந்த பார்த்தனுக்கு சாரதியாக இருந்து சொன்னார் கண்ணன். இது அர்ஜுனனுக்கு மட்டும் சொன்னதில்லை. அர்ஜுனனுக்கு சொல்லணும்னா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு, அப்பா நீ பண்றது தப்பு, இந்த மாதிரி எதிரில வந்து உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய நண்பர்கள் யார் இருந்தாலும் நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது, போர்னு வந்துட்டா இது போர் தர்மம், எதிர்த்து நில், அம்பு போடுன்னு சொல்லி கதையை முடிச்சிருக்கலாம். எதுக்காக 700 ஸ்லோகங்கள் கொண்ட பகவத்கீதையை கண்ணன் சொன்னான் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷயம் இதுதான். அந்த பார்த்தனுக்காக மட்டுமல்லாமல் பின்னால் இந்த கண்ணனுடைய திருவிளையாடல்களை பார்க்க போகும் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்காகவும் நம்மையும் பார்த்து அந்த சாரதி, பார்த்த சாரதி சொன்னான் அந்த பகவத்கீதை. அதுக்கு ஈடு இணை இல்லை. இன்றைக்கு வெறும் பாத்தீங்கன்னா பகவத்கீதை பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. மிக உயர்ந்த ஒரு நீதி நூலாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நூல் பகவத்கீதை. அப்ப வேதத்தின் சாரமான பகவத்கீதை. ஏன்னா அதுல ஒரே ஒரு ஸ்லோகம் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், நீங்க பார்த்திருப்பீங்க, அதாவது கேட்டிருப்பீங்க. அதுல சொல்லக்கூடிய மிக உயர்ந்த தத்துவம் என்னங்க? சரணாகதி பண்ணு, வேற ஒண்ணும் நினைக்காது. வைஷ்ணவத்தினுடைய மிகப்பெரிய தத்துவம் அது. எனக்கு இது வேணும் அது வேணும் நீ கேட்கவே கூடாது பகவான் கிட்ட. சர்வதர்மான் பரித்யட்ச மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேப்பியோ மோட்சஷ்யாமி மாசு சகா. இது அந்த 18வது அத்தியாயத்திலே வரக்கூடிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா தர்மங்களையும் விட்டுவிடு, என்னை மட்டும் சரணாகதி பண்ணுன்ற கிருஷ்ணர்.
திரௌபதி சொன்னா இல்லையா, திரௌபதிக்கும் அன்புக்கு அடிமையானார் இல்லையா? சங்கு சக்கர கதாபானே தோரகா நிலையச்சுதா கோவிந்தா புண்டரிகாட்சா ரட்சமாம் சரணாகதம் என்று சரணாகதி அடைந்தால் அல்லவா காப்பாற்றப்பட்டது அவருடைய மானம். அப்ப சரணாகதி மட்டும் பண்ணுன்ற ஒரு ஒற்றை தத்துவத்தை மிக அழகா ஞான மார்க்கம் பக்தி மார்க்கம் வழியா அழகா சொன்ன நூல் தான் பகவத்கீதை. அப்ப ரெண்டாவது வேதத்தின் சாரமான பகவத்கீதையை நமக்கு அளிப்பதற்காக கண்ணன் வந்தான். மூணாவதுல இருந்து பாத்தீங்கன்னா மிக நம்ம ஒரு நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நானும் சில தகவல்கள் எனக்கு ரொம்ப புதுமையா இருந்தது. ராம அவதாரத்திலே ஏற்பட்ட குறைகள், குறைகள்னா அவதாரத்துல குறை கிடையாது. அவதாரம் முழுமையான அவதாரம், அற்புதமான அவதாரம், பரிபூர்ண அவதாரம் ராம அவதாரம். அதுல ஒரு சில பக்தர்கள் அவங்கவுங்க கேட்டுக்கினது வந்து ராமரால் நிறைவேற்ற முடியாம போச்சு. எல்லாத்துலயும் சி நெக்ஸ்ட் டைம்னார், சி you next டைம்ட்டாரு, என்ன பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ட்டாரு. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, சந்திரன், சூரியன், சந்திரன் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுல சந்திரனுக்கு வந்து ஒரு குறையும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமச்சந்திரன் ராமன் சொல்றோம். ஆனா ராமர் பிறந்தது எந்த குலத்துல பாருங்க. ராமர் பிறந்தது சூரிய வம்சம், சூரிய குலத்துல தோன்றினார் ராமன். என்னுடைய குலமான சந்திர குலத்துல தோன்றலையேன்னு மிகப்பெரிய வருத்தமா சந்திரனுக்கு. கவலைப்படாதப்பா, அடுத்த அவதாரத்துல பாத்துக்கலான்னார் கண்ணன். அது போலவே அடுத்த அவதாரமான கிருஷ்ண அவதாரத்திலே சந்திர வம்சத்திலே எது குலத்திலே பிறந்த அந்த சந்திரனுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சனை கொடுத்தார் கண்ணன். ஆச்சுங்களா? அதே மாதிரி அதே ராம அவதாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா காட்டுக்கு வரும்பொழுது காட்டுல சுக்ரீவன் நண்பனாகிறான், வாலி எதிரியாகிறான். சுக்ரீவனை நட்பு கொண்டு வாலியை அழிச்சிடுறேன். இந்த வாலி யாருடைய மகன்? இந்திரனுடைய மகன். சுக்ரீவன் யாருடைய மகன்? சூரியனுடைய மகன். அகைன் சூரியன் சந்திரன் கிளாஷ் அங்க. அப்போ சாரி, சூரியன் இந்திரனுடைய கிளாஷ். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்திரனுக்கு வருத்தம், என்னடா என் பையன் வாலி அழிச்சிட்டாரு, சூரியனுடைய பிள்ளை சுக்ரீவனோட நட்பு கொண்டாரு, என் பையனை அழிச்சிட்டாரு. அதெல்லாம் வந்து திட்டமிட்ட பிளானு தான் அது. இருந்தாலும் ஒரு ரசமா பெரியவங்க சொன்ன கருத்துக்களை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அப்போ இந்திரன் வருத்தப்பட்டானா, என் பையனை அழிச்சிட்டு சுக்ரீவன் கூட, அதாவது சூரியனுடைய புத்திரன் கூட நட்பு வச்சாரே கிருஷ்ணர் அப்படின்னு, சாரி ராமர் அப்படின்ட்டு. அதை அடுத்த அவதாரத்துல சரி கட்டுறார் கிருஷ்ண பரமாத்மா. சூரியனுடைய மகனான சுக்ரீவனுடன் நட்பு வச்சார், இந்திரனுடைய மகனான வாலியை அழிச்சார். இது ராமாயணம். மகாபாரதத்துல இந்திரனுடைய மகனான அர்ஜுனனுடன் நட்பு வைத்தார், சூரியனுடைய மகனான கர்ணனை அழித்தார். புரியுதுங்களா டிஃபரன்ஸு? மகாபாரதத்துல இந்திரனுடைய மகனான அர்ஜுனனுடன் நட்பு வைத்தார், சூரியனுடைய மகனான கர்ணனை அழித்தார். அதுக்கு இதுக்கும் கணக்கு சரியா போச்சு. சொல்றாங்கல்ல, கூட்டி கழிச்சு பார் கணக்கு சரியா வரும். கணக்கு சரி பண்ணிட்டு இப்ப சந்திரன் ஒரு பிரச்சனை முடிஞ்சது, இந்திரன் ஒரு பிரச்சனை முடிஞ்சது. இந்த முனிவர்கள் இருக்காங்க பாருங்க, ராம அவதாரத்துல தண்டகாரண்யத்துக்கு பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வரும்பொழுது ராமருடைய அழகை அப்படியே சேவிக்கிறாங்க. ஏன்னா அவர் அரசாட்சியா பண்ணாம இளவரசரா இருக்கும் பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல விலை உயர்ந்த ஆடைகள், அந்த ஆபரணங்கள் அணிந்து சும்மா ஜகஜோதியா மின்னிருப்பாரு. ஆனா காட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா வெறும் மர உரி ஆடை, ராமனுடைய பொன்னிற மேனி, சிவந்த மேனி, பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு முனிவர்களுக்கு. ஓடி வந்து ராமனை ஆற தழுவிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள் முனிவர்கள். ஆனா அது முடியல. ராமர் சொல்லிட்டார், ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் அப்படின்றார். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், முனிவர்கள்லாம் ஆண்கள் தானே, அதுல போய் என்ன இருக்கு அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இதுல எக்ஸம்ஷனும் இருந்தது. என்ன, அனுமனை தழுவி இருக்கார் ராமாயணத்துல பாத்தீங்கன்னா. அது ஏன்றதை பின்னாடி சொல்றேன். இந்த முனிவர்களுக்கு சொல்லிட்டார் ராமர், சுவாமிகளே கவலைப்படாதீங்க, உங்களுடைய குறைகளை எல்லாம் அடுத்த அவதாரத்துல நான் தீர்த்துறேன். அப்ப அங்க முனிவர்களுக்கு கிடைக்காத அந்த ஆலிங்கனம், அந்த முனிவர்கள் கிருஷ்ண அவதாரத்திலே கோபிகைகளாக பிறந்து போதும் போதுன்ற அளவுக்கு கண்ணன் ஆலிங்கனம் பண்ணி ராசலீலை நடத்தினான். அப்போ அந்த முனிவர்களுடைய அந்த ஏக்கம், அந்த குறை அதையும் நீக்கிட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனுமன், இதுல ஒரே ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். அனுமனுக்கு குறையே கிடையாது. ஆனா பெருமாளுக்கு குறை இருந்ததுதான், அனுமனுக்கு இன்னும் எதனா செய்யணும்ட்டு. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுமன் வந்து சீதையனுடைய தூதுவனாக, ராமனுடைய தூதுவனாக இங்கிருந்து அங்க போனார் சீதா பிராட்டியை பார்க்க. மீண்டும் சீதையனுடைய தூதுவனாக இங்க வர்றார். கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்த்தது யாருங்க? அனுமன் தான். அனுமனுடைய ஒற்றை வரிதான் ராமனுடைய உயிரை காத்தது. அனுமனுடைய ஒற்றை வரிதான் ராமன் உயிர் வாழ்ந்ததுனால லக்ஷ்மணனுடைய உயிரை காத்தது. அனுமனுடைய ஒற்றை வரிதான் பரதன், சத்ருகணன் எல்லாருடைய உயிரையும் காப்பாத்துச்சு. அனுமன் வந்து சீதையை பார்க்கல, சீதையை ராவணன் கொன்னுட்டான்னு சொல்லியிருந்தா ராமர் க்ளோஸ். ராமர் இருந்தா லக்ஷ்மணன் அவுட்டு, லக்ஷ்மணன் இருந்தா பரதன், சத்ருகணன் மொத்த பேரும் க்ளோஸ். ராமாயணம் வந்தே இருக்காது இந்த மாதிரி. அப்போ கண்டேன் சீதையை அப்படின்னு இங்க வந்து சொன்னார் இல்லையா, கற்பினுக்கு அணியை கண்களால் சொன்னார் இல்லையா அனுமன். அப்படி சொன்ன உடனே ராமருக்கு மகிழ்ச்சி, என்னுடைய சீதா பிராட்டி உயிரோடு இருக்கிறாள் அப்படி. அப்போ இதுக்கு ஏதாவது பண்ணணும்ட்டு நீங்க ராமாயணத்துல பாத்தீங்கன்னா அனுமனுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாரு பகவான். மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சு, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நம்பிக்கை பகவான் மேல வச்சிருக்காங்க. அதனால அனுமனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமனுக்காக மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இன்னும் ஒரு புது நியூஸ் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது மகாபாரதத்துல இப்ப கிருஷ்ணர் குழந்தையா இருக்காரு, பாலகிருஷ்ணரா இருக்காரு. அப்படி பாலகிருஷ்ணரா இருக்கும்போது எல்லா வீட்லயும் போய் வெண்ணெய் திருடி சாப்பிட்டார் கிருஷ்ணர் பார்த்தோம். பாதி வாயில இருக்கும், பாதி வாய் மேல இருக்கும், பாதி முகத்துல இருக்கும், எங்கெங்கயோ பூசின்னு இருப்பார். இப்படி இவர் ஒரு ஒரு வீட்டுக்கு போகும்பொழுதும் கண்ணனுடன் ஒரு குரங்கு வருமா. அந்த குரங்குக்கு கிருஷ்ணர் தான் உண்ட வெண்ணெய் போக மிச்ச வெண்ணெயை எடுத்து அந்த குரங்கினுடைய வாயில பூசுவாராம். அந்த குரங்கு தான் அனுமன், ஆஞ்சநேயர்.
அப்போ கிருஷ்ண அவதாரத்தினுடைய தொடக்கத்திலே கிருஷ்ணன் குழந்தையாக இருக்கும் பொழுது வெண்ணெய் திருடிய காலத்திலெல்லாம் தன்னுடனே அனுமனை வைத்துக் கொண்டார். அன்னைக்கு அனுமனுடைய வாயிலே வெண்ணெய் தடவிய காரணத்தினால்தான் இன்னைக்கும் நீங்கெல்லாம் ஆஞ்சநேயர் கோயில் எங்கெங்க போறீங்களோ அங்கெல்லாம் அனுமருக்கு வெண்ணெய் காப்பி என்ற ஒரு அற்புதமான ஆன்மீக நிகழ்ச்சி நடக்குது. அப்போ அந்த அற்புதமான ஆன்மீக நிகழ்ச்சி நடப்பதற்கு அன்று மூல காரணமாக அமைந்தது இந்த வெண்ணெய் கண்ணன் ஆஞ்சநேயருக்கு கொடுத்தது தான். அதையே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி அந்த வெண்ணெயை அனுமனுக்கு கொடுத்து அனுமனுக்கு இங்க பூசிய காரணத்தினால்தான் இன்னைக்கும் ஆஞ்சநேயர் கோயில்ல போய் பாத்தீங்கன்னா அந்த வெண்ணெய் காப்பு நம்ம ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பிக்கிறோம். இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்படல, இப்பதான் பெரியவருடைய உரை கேட்டு இந்த தகவலை உங்களுக்கு சொல்லணும், நம்ம சக்ரா யூடியூப் சேனலுக்கு நான் இதை சொல்றேன். அப்படி அனுமனுக்கு அந்த வெண்ணெயை கொடுத்த பெருமைப்படுத்தினது மட்டும் இல்லாம மகாபாரதத்துல குருட்சேத்திர போர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா கூட அந்த குருட்சேத்திர போர்ல பார்த்தசாரதி உக்காந்துட்டு இருக்காரு, அந்த தேருக்கு மேல என்ன கொடி இருந்தது ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அனும கொடி, ஆஞ்சநேயர் கொடி அங்க மேல இருக்கு. அப்போ ராமாயணத்துல தன்னோட அந்த அனுமனுக்கு இன்னும் ஏதாவது செய்யணும் செய்யணும்னு நினைச்ச பகவான் கிருஷ்ண அவதாரத்திலே அனும கொடியே தன்னுடைய தேரில, அதாவது பார்த்தனுடைய தேரிலே வைத்து ஆஞ்சநேயருக்கு மீண்டும் பெருமை சேர்த்தார். இது அனுமன் தாச்சுங்களா? அடுத்தது மிக முக்கியமானது கருடாழ்வார். இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். கருடனுக்கு என்ன சார் குறை அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, கருடனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமாயணத்தில் தெரியும், நாகபாச படலம் இந்திரஜித் அந்த அஸ்திரம் போட்டுடுறான், எல்லாரும் மயங்கி விழுந்துடுறாங்க, எல்லாரும் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கும் பொழுது கருடன் தான் வந்து அந்த நாகபாச படலம், அந்த நாகபாச விடுவிப்பு செய்து எல்லாரையும் காப்பாத்துறார். அப்படி கருடாழ்வார் வந்து ஹெல்ப் பண்றார் ராமனுக்கு, லக்ஷ்மணனுக்கு, எல்லாருக்கும் நாகபாச படலத்துல. அப்படி இவர்களுடைய உயிர்களை எல்லாம் காத்து ரட்சித்ததின் காரணமாக கருடாழ்வாருக்கு நன்றி சொன்னார் ராமர். கையெடுத்து வணங்கினார். அவருடைய வாகனம் மகாவிஷ்ணுவினுடைய வாகனம் கருடாழ்வார். இருந்தாலும் மனிதனாக ராமனாக வந்து அவதாரம் செஞ்ச பிறகு என்ன பண்ண முடியுங்க? அதனால வந்து வணக்கம் சொன்னார், நன்றி சொன்னார். இவனுக்கு ஒரே ஏக்கம் கருடாழ்வாருக்கு, என்னடா இது, நம்ம போய் பகவான ஆற தழுவி நம்மள அனுமனை பண்றார், நம்மளை பண்ணலையே. அனுமன் யாருங்க? அனுமனுக்கும் கருடாழ்வாருக்கும் வைஷ்ணவத்துல அற்புதமான பேர், பேருன்னு சொல்லக்கூடாது, திருநாமம்னு சொல்லணும். என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு திருவடின்னு பேர். அதை வந்து ஒரு சிலர் சிறிய திருவடின்னு சொல்லுவாங்க. அப்ப பெரிய திருவடின்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த பெரிய திருவடி தான் கருடாழ்வார். வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேயர். ஞாபகம் வச்சுங்க. இப்போ இந்த அனுமனுக்கு கேட்க கேட்க கேட்காமையே கொடுத்துட்டு இருக்கார். நம்ம பகவானை ஆறத்தழுவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், நமக்கு ஒரு ஆலிங்கனம் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தம் அவருக்கு. இதை போய் வைகுந்தத்துல இருக்கிற மகாலட்சுமி கிட்ட முறையிட்டார். அப்போ சொன்னாங்க அந்த அம்மா, ஆஞ்சநேயருக்கு மட்டும் ஏன் அது கிடைச்சது அடிக்கடி அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து சீதையினுடைய தூதுவனாக போனார். அப்படி சீதையினுடைய தூதுவனாக போனா பெருமாள் உடனே கவனிப்பார். இதுல your honour note this point அப்படின்னு உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நீங்க பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா, அது எந்த பெருமாள் கோயிலா இருந்தாலும் முதல்ல தாயாரை சேவிங்க. முதல்ல தாயாரை சேவிச்சுட்டு அங்க அப்ளிகேஷன் போட்டு பெருமாள் கிட்ட போங்க. உடனே டக்குன்னு நடக்கும். நேரா பெருமாள் கிட்ட போய் கோவிந்தா கோவிந்தான் காலில் விழறத விட தாயாரை சேவிச்சுட்டு அப்புறம் பெருமாள் கிட்ட போனா அந்த அம்மா சொன்னா அவர் கேட்பார் போல இருக்குது. அதனால மகாலட்சுமியே இந்த குழந்தைக்காக ரெக்கமெண்ட் பண்றா, அப்ப நம்ம இவனை கவனிக்கணும் அப்படின்னு. அதனால சீதையனுடைய தூதுவனாகவும் ராமனுடைய தூதுவனாகவும் இருந்து சீதா பிராட்டியை காத்ததில் மிகப்பெரிய பங்கு அனுமன் வகித்தான். அந்த மாதிரி நீ பண்ணல, எனக்கு அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கலையாமா, அடுத்த அவதாரத்துல பார்க்கலாம். எல்லாமே அதானே, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். இந்த கிருஷ்ண அவதாரத்துல அந்த மாதிரி பாக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணனுக்கும் ருக்மணிக்கும் கல்யாணம் நடக்கும் பொழுது அங்க சாட்சாத் மகாலட்சுமியின் அம்சமாக சீதா பிராட்டி பிறந்தால் இங்கே ருக்மணி தேவியாக அவதாரம் செய்தாள். அப்ப ருக்மணி தேவி என்ன பண்ணாங்களாம், கிருஷ்ணருக்கு மடல் எழுதுறாங்க. லெட்டர் எழுதி கொடுக்கும் பொழுது ஒரு தூதுவன் மூலம் கொடுத்து அனுப்புறாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து ருக்மணி எல்லாம் பார்க்கல. அதுக்கு ருக்மணி கல்யாணம் சொல்லணும்னா தனியா ரொம்ப நேரம் சொல்ல ஆகும் டைம். அதனால நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஒரு மடல், ஒரு லெட்டர் எழுதி கிருஷ்ணருக்கு கொடுத்து அனுப்புறாங்க. நாளைக்கு இந்த டைம் வந்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கலாம், எனக்கு இந்த மாதிரி வேற ஒருத்தனோட மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சிசுபாலன் கூட அப்படின்ட்டு அந்த கதை போகுது. அப்போ தனக்கு தூதுவனாக ருக்மணி பிராட்டி மடலை எழுதி கண்ணனுக்கு கொடுத்து அனுப்புறா. அந்த கைங்கரியத்தை, அந்த துண்டை கருடாழ்வார் தான் எட்டுன்னு வந்து கொடுக்குறார். அது கருடாழ்வார் நமக்கு காட்ட மாட்டாங்க, அது ஒரு பேரை வச்சு தூதுவன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்தாங்கன்னு. பட் ஆக்சுவலா அதுல பாத்தீங்கன்னா அந்த தூதுவனாக வந்தது கருடாழ்வார். அப்ப அந்த மடலை, அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்து கண்ணனிடம் கொடுத்தார் இல்லையா அந்த தூதுவர். அப்ப அவர் ஆறத்தழுவி கொண்டாராம் கிருஷ்ண பரமாத்மா. அப்போ கருடாழ்வாருடைய குறையையும் போய்கிட்டார் கிருஷ்ண அவதாரத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் ஸ்பீடா ஒரு ஒரு லைன்ல சொல்லி முடிக்கிறேன். ஜாம்பவான் என்ற கரடி அரசன் ராமாயணத்தில் இருந்தார். அவருக்கு வந்து நம்ம பெரியாழ்வார் போல ஒரு ஆசையாம், பகவானுக்கு நான் மாமனாராக ஆக வேண்டும் என்று. பெரியாழ்வாருக்கு ஆசை கிடையாது, பெரியாழ்வாருக்கு பெருமை அது. பெரியாழ்வார் வந்து பகவானை போய் ஆண்டாள் திருக்கல்யாணம் பண்ண முடியுமான்ல பதறினார் இல்லையா, பெரியாழ்வார் மாதிரி ஆனார் இல்லையா, நானும் பகவானுக்கு மாமனாராக வேண்டும். இந்த ஆசை நிறைவேறல. கிருஷ்ணாவதாரத்துல என்ன பண்ணார், அந்த ஜாம்பவானுடைய மகளாக அவதரித்த ஜாம்பவதியை ஸ்ரீ கிருஷ்ணர் திருக்கல்யாணம் செய்து கொண்டார். ஜாம்பவான் கிருஷ்ணருக்கு மாமனார் ஆயிட்டார். இது போன்று பல செய்திகள் நிறைய பேர் ராமாயணத்துல எந்தெந்த குறைகள் எல்லாம் இருந்ததோ அது எல்லாத்தையும் மொத்தத்தையும் தூக்கி போட்டு கிருஷ்ணாவதாரத்துல 100க்கு 100% நம்ம கிருஷ்ண பரமாத்மா அவர்களுடைய பிரச்சனைகளை, குறைகளை நிறைவேற்றினார். அப்ப பாத்தீங்கன்னா முதல்ல என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் பூமி பாரம் குறைக்க பார்த்தோம், அதுக்காக கண்ணன் வந்தான். ரெண்டாவது வேதத்தின் சாரணமான பகவத்கீதையை நமக்கு கொடுக்க வந்தான். மூணாவது பாயிண்ட், அன்புக்கு மட்டும் அடிமையாகி ஆணவத்திற்கு அடிமையாகாமல் அன்புக்கு மட்டுமே அடிமையாக வேண்டும் என்று இந்த பூமிக்கு கண்ணன் வந்தான். நாலாவது, ராம அவதாரத்தில் என்னென்ன குறைகள் எல்லாம் இருந்ததோ அந்த குறைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று அவர்களுக்காகவே கண்ணன் அவதரித்தான். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதிக்காகவே கண்ணன் வந்தான். அந்த அஷ்டமி திதிக்கு பெருமை சேர்க்க கண்ணன் வந்தான். இப்படி எல்லா வகையிலும் இந்த துவாபர யுகத்திலே அவதாரம் செய்து எல்லாருக்கும் நல்லது, எல்லாருக்கும் கருணை காட்ட வேண்டும் என்று இந்த கண்ணன் பூமியிலே அவதரித்தான். இதை கண்ணதாசன் அழகா சொல்லியிருந்தார். உங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த பாட்டு கூட, கவியரசர் கண்ணதாசன் திரைப்படத்தில் எழுதின பாட்டு தான். கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், இல்லைங்களா? தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்றை கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்றை கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தருமம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான், தருமம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். கருணை என்று கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்று கை நீட்டி காக்க வேண்டும். கருணை என்று கண் திறந்து காக்க வேண்டும், காவல் என்று கை நீட்டி காக்க வேண்டும். கனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கண்ணா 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 கண்ணா. கண்ணன் வந்தான் இங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். நம்முடைய கவலைகளை போக்க கண்ணன் வந்தான், கருணையே அருள் செய்ய கண்ணன் வந்தான். அதனால கண்ணனுடைய திருவடிகளை வணங்கி நம்ம கஷ்டம் என்ன இருக்குதோ அவன் திருவடிகளை போட்டு சரணாகதி அடைஞ்சா போதும். சாமி எனக்கு இந்த பிரச்சனை, சாமி எனக்கு அந்த பிரச்சனை, சாமி எனக்கு இந்த கஷ்டம், எதுவுமே வேணாங்க. அவனுடைய திருவடிகளை பற்றினால் போதும். சரணாகதி அடைஞ்சிட்டு உன்னை விட்டா எனக்கு கதி இல்லை அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைந்தால் போதும், கண்ணன் கண்டிப்பா காப்பாத்துவான். இந்த கோகுலாஷ்டமி நன்னாளிலே அஷ்டமி திதியிலே ரோகிணி நட்சத்திரத்திலே இந்த அற்புதமான ஆவணி மாதத்திலே நம்முடைய சக்ரா யூடியூப் சேனல் மூலமாக கண்ணன் ஏன் வந்தார், ஏன் அவதாரம் பண்ணார் அப்படின்ற விஷயத்த ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நல்ல வாய்ப்பு அளித்த இந்த யூடியூப் சேனலுக்கும் எல்லாம் அல்ல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். சங்கு சக்கர கதாபாணி துவாரகா நிலையச்சுதா கோவிந்தா புண்டரிகாட்சா ரட்சமாம் சரணாகதம். அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.